Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் உயர் லட்சியமில்லாவிடில் உயர்நிலை சித்திப்பதில்லை. அக்லிஷ்ட விருத்திகள் கிளிஷ்ட விருத்திகளைப் போல ஒருத்தரை தங்களிலேயே இழுத்து புதைத்து கொள்வதில்லை என்றும் தாங்களும் அற்றுப்போகும் உசந்த நிலைக்கு கொண்டு போய் விடுகின்றன என்றும் பார்த்தோம். இப்படியேதான் சொந்த ஆசையின் மேல் செய்யும் காரியங்கள்தான் முடிவில்லாமல் தங்களிலேயே ஒரு ஜீவன் ஓயாமல் பிரவர்த்திக்கும்படியாக குளிப்பறித்து கொண்டு போகின்றன. பற்றில்லாமல் செய்வதான சாஸ்திரிய கர்மாக்கள் இப்படி செய்யாமல் தங்களை விட்டுவிட்டு ஞானத்துக்கு பக்குவப்பட ஜீவனுக்கு உதவி செய்கின்றன. இதே போல ஈஸ்வரனை துவைதமாக வைத்து பக்தியில் செய்யும் சகுனோபாசனையும் அதை கூட விட்டுவிட்ட நிர்குணத்தில் அவனாகவே ஐக்கியப்படுவதற்கு அழைத்து கொண்டு போகிறது. இதை குறித்து ஒரு உபமானம் சொல்லலாம். நம்மை விடாப்பிடியாக பிடித்து கொள்ளும் கெட்ட சக்திகளை நம்மிடமிருந்து தங்களுக்கு ஏதாவது ஸ்வய காரியம் சாதித்து கொள்வதற்காக கெட்டியாக பிடித்து கொள்ளும் துஷ்டர்களின் சகவாசத்துக்கு ஒப்பிடலாம். அப்போது நாம் போய் உதவி கோரும் போலீஸ்காரர்களைப் போலத்தான் தர்மமான கர்மாக்கள், உத்தம குணங்கள், சகுன உபாசனை முதலானவை. துஷ்டர்களின் தொல்லை நமக்கில்லாமல் செய்கிற வரையில் போலீஸ்காரர்கள் நம்முடன் சம்பந்தம் வைத்து கொண்டிருந்துவிட்டு அவர்களை துரத்திய பின் அல்லது அரெஸ்ட் பண்ணிய பின் தாங்களும் போய்விடுகிறார்கள் அல்லவா? இப்படித்தான் மேலே சொன்ன நல்ல சக்திகளானவை கெட்டவற்றை அடக்கி போட்ட பின் தாங்களும் போய்விடுகின்றன. ஆனால் இதிலே நம்முடைய லட்சியம் என்ன? நாம் எந்த லட்சியத்துக்காக தாபம் கொண்டு அதிலேயே கருத்தாக இருக்கிறோம் என்பவையும் முக்கியம் என்று தெரிகிறது. நாம் மனசார எந்த லட்சியத்துக்கு ஆசைப்பட்டு அதிலேயே கவனம் தப்பாமல் இருக்கிறோமோ அதைத்தான் ஈஸ்வரன் நிறைவேற்றி தருகிறானே தவிர அவனாக அதைவிட உயர்ந்த லட்சியத்தில் நம்மை சேர்ப்பதில்லை என்றே பெரும்பாலும் தோன்றுகிறது. ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், நாம் பிரத்யக்ஷமாக பலர் விஷயத்தில் பார்ப்பதிலிருந்து தர்மமான கர்மங்கள், அன்பு, பக்தியோடு கூடிய சகுன உபாசனை ஆகியவை நாம் அவற்றையே லட்சியம் என்று நினைக்கிற வரையில் தம்மளவோடு மட்டும் நின்று விடுவதாகத்தான் தெரிகிறது.
ஒருவனுக்கு அத்வைதம் லட்சியமாய் இல்லாவிட்டால் இவை அவனை தங்களுக்கு மேலேயுள்ள அந்த ஞான நிலைக்கு தூக்கி விடாததாகத்தான் தெரிகிறது. அதிலேயே பற்றோடு யஜ்ஞ கர்மானுஷ்டானம் பண்ணுபவர்கள் ஜீவிய காலம் முழுதும் 80-90 வயசு ஆனாலும் கூட வாஜபேயம், அதிராத்திரம், அப்தோர்யாமம் என்று ஏதாவது யஜ்ஞமேதான் ஒன்றுக்கப்புறம் இன்னொன்று என்று பண்ணி கொண்டு போகிறார்கள். பக்தி ஞான சாதனைகளுக்கு வருவதில்லை. சோசல் சர்வீஸ் செய்கிறவர்களும் காலம் முழுதும் அங்கே ஆஸ்பத்திரி கட்டலாமா, இங்கே அநாதாச்சிரம் வைக்கலாமா என்பதேதான் காரியமாக இருக்கிறார்கள். சேத்ராடனம் பண்ணுபவர்களும் இப்படித்தான். இன்னும் ராஜஸ்தானில் புஷ்கருக்கு போகவில்லையே, அஸ்ஸாமில் காமாக்கியாவுக்கு போகவில்லையே என்று எங்கேயாவது போய்கொண்டே இருக்கிறார்கள். நாம சங்கீர்த்தனம் பண்ணுபவர்கள் அதையேதான் கடைசி மூச்சு வரை பண்ணிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ரொம்ப வயசாகி தளர்ந்து ஓய்ந்து போய் இதுகள் எதுவுமே பண்ண முடியாமல் விழுந்துவிட்டால் கூட அப்போதும் ஐயோ வாஜபேயம் பண்ணலையே, அந்த ஊரில் ஆர்பனேஜ் வைக்கலையே, ஜம்மு வைஷ்ணவி பார்க்காமலே படுக்கையில் விழுந்துட்டோமே, வாயால் 4 நாமாவை கத்தக்கூட முடியாமல் ஆயிட்டோமே என்றுதான் வருத்தப்படுகிறார்களே தவிர இனிமேலாவது இருந்த இடத்தோடு வெளிக்காரியம் வெளி உபகரணம் எதுவுமில்லாமல் செய்யக்கூடிய ஞான விசாரத்தில் இறங்குவோம் என்று திருப்தியாக பண்ணக்கூடியவர்களை பார்ப்பது துர்லபமாகவே இருக்கிறது. சாதாரணமாக ஒரு ஜீவனுக்கு நிறைய கர்ம சேஷம் இருப்பதால் அது ஒரு ஜென்மாவில் பூராவாக தீர்க்கப்படுவதற்கில்லை. அதனால்தான் இவர்கள் ஒரு வாழ்நாள் முழுதும் தாங்கள் எடுத்துக்கொண்ட ஏதோ ஒரு துவைத சாதனையிலேயே போக வேண்டி இருப்பது. யோக பிரஷ்டர்களின் கணக்கில் இவர்கள் அடுத்த ஜென்மத்தில் இப்போது விட்ட இடத்தில் தொடங்கி அத்வைதத்துக்கு வருவார்கள் என்று இதற்கு ஒரு காரணம் அல்லது சமாதானம் சொல்லலாம். இன்னொன்று எனக்கு தோன்றினதைத்தான் சற்று முன் சொன்னேன். அதாவது அத்வைதம்தான் லட்சியம் என்று வைத்து கொள்ளாதவர் விஷயத்திலும் அல்லது அப்படி முதலில் வைத்து கொண்டாலும் அதற்கு ஆரம்ப கட்டத்திலுள்ள துவைதமான சாதனைகளிலேயே ஒரு பிடிப்பு ஏற்பட்டு அதனால் லட்சியத்தில் கவனம் தப்பி போனவர் விஷயத்திலும் இந்த சாதனைகள் அத்வைதத்துக்கு உயர்த்திவிடாமல் தங்கள் மட்டத்தோடேயே நின்று விடுகின்றன போலிருக்கிறது என்று எனக்கு தோன்றியதை சொன்னேன்.
துவைத மோட்சத்தை சொன்ன பல மகான்கள் அப்புறமும் கூட வேறு மகான்களாக அவதரித்ததாக சொல்கிறார்கள். இவர்கள் எத்தனை தடவை அவதரித்தாலும் அந்த துவைதத்தையேதான் சொல்லி இருக்கிறார்கள். ஏன் அத்வைதம் வேண்டாம், துவைதம்தான் லட்சியம் என்று அவர்கள் இருந்ததாலேயே உன் இஷ்டப்படியே உனக்கு கொடுக்கிறேனப்பா என்று ஈஸ்வரனே வைத்திருக்கிறானோ என்று நினைக்க தோன்றுகிறது. திருடனை போக்கிய பிற்பாடு அப்படி போக்கினார்களே என்பதால் போலீஸ்காரர்களிடமே பிரியம் ஏற்பட்டு அவர்களிடம் உறவு கொண்டாடினால் எப்படி? இப்படித்தான் ரொம்பவும் கெட்ட சக்திகளிலிருந்து விடுபடுவதே முதல் தேவையாக இருப்பவர்கள் முடிவாக சேர வேண்டிய லட்சியத்தை விட்டுவிட்டு இடைநிலையில் கெட்டதை போக்கிக் கொள்வதற்காக பின்பற்றிய சாதனா மார்க்கத்திடமே பற்று வைத்து அதையே லட்சியமாக்கி கொள்ளும்போது ஆகிறது. தேவாசுர போரில் முதலில் அசுரர்கள்தான் போக வேண்டும். அதை தேவ சக்திகளாலேயே சாதித்து கொள்ள வேண்டும். அப்புறம் தேவர்களையே பிடித்து வைத்து கொண்டால் இவர்களும் நமக்கு வேறுபட்டவர்கள்தானே, நம்முடைய ஆத்மா இல்லையே. நல்ல குணங்களைத்தானே தேவ சக்திகள் என்றும் கெட்ட குணங்களை அசுர சக்திகள் என்றும் சொன்னோம். எந்த குணமானாலும் அது நிர்குண ஆத்மாவை சேர்ந்ததாகாதே. குணம் மனசின் சமாச்சாரம் அல்லவா? இந்த மனஸ் என்பது ஆத்மாவுக்கு வேறானது. அதனால்தான் துவைதத்தின் அத்தனை கஷ்டமும் என்றுதானே விஸ்தாரமாக பார்த்தோம். ஆகையால் நல்ல குணங்கள் என்பதும் போனால்தான் ஆத்மானுபவம் என்ற நித்யானந்தத்தை பெற முடியும். தேவாசுர யுத்தத்தில் அசுரரை போக்கடித்து கொண்டால் மட்டும் போதாது, அப்புறம் தேவர்களும் ஆத்ம சாந்திக்கு அந்நியமாகவே இருப்பார்கள். அந்நியம் என்ற வார்த்தை சத்ரு என்பதைப் போல கடுமை இல்லாவிட்டாலும் இரண்டுக்கும் தாத்பரியம் ஏறக்குறைய ஒன்றேதான். ஆகையால் முடிவாக அந்நிய ஆசாமியே இருக்கப்படாது. யுத்தம் செய்யவே தெரியாத ஆத்மா மட்டுமாக இருக்க விட்டாலொழிய முடிவான விமோச்சனம் இல்லை. ஜீவனுக்குள்ளே தேவாசுர யுத்தம் நடக்கிறது என்று சொல்கிற போது ஜீவன் என்கிறது யார்? ஜீவ பாவமுள்ள மனஸ்தான், ஆத்மா இல்லை. ஆத்மாவை எந்த போராட்டமும் பாதிக்க முடியாதே. யுத்தத்துக்கு ஆச்சரியமாக அடிப்படையாக இருக்கிற ஜீவனே போனால்தான் ஆத்மாவின் சாட்சாத்காரம் ஏற்படும். யாரோ ஒரு ஆசாமியை வைத்துத்தான் ஒரு யுத்தம் என்றால் அந்த ஆசாமியே போய்விட்டால் தானே அப்புறம் நிச்சயமாக யுத்தம் நடக்கவே முடியாது. மனஸ் என்ற ஆசாமியே போனால்தான் தேவாசுர யுத்தம் தீருவது. முதலில் கெட்ட சக்திகளான காமக்ரோதாதிகளை ஜெயிக்கச் சொன்னார் பகவான். அப்புறம் நன்றாக ஆகிவிட்ட மனசை, அதாவது தேவசக்திகள் கூடியதாக உள்ள மனசை வைத்துக்கொண்டு அப்படியே இருந்து விடும்படியாக அவர் சொல்லவில்லை. அந்த மனசையும் அதற்கு பரமான ஆத்ம வஸ்துவில் அடக்கி இல்லாமல் பண்ணிவிடு என்றுதான் முடித்திருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தேவ சக்திகளும் பீடிப்பதுண்டு. நாமே தேவ சக்திகளை அல்லது இன்னொரு உபமானம் சொன்னபடி போலீஸ்காரர்களை விடமாட்டேன் என்று ஒட்டி கொள்வது ஒன்று. இன்னொன்று அந்த சக்திகளே அவற்றை நாம் விட்டுவிட்டு மேலே ஆத்மாவுக்கு போக முடியாதபடி நம்மை தடுத்து பிடித்து வைத்து கொள்வதாகும். நமக்கும் அவற்றின் பிடிப்பு பிடித்து உடன்பட்டு இருந்து விடலாம். நமக்கு அவை தரும் சந்தோஷம், சக்தி முதலானவற்றில் மயங்கி ஏமாந்து அவற்றின் பிடிப்பை ரசித்து ஏற்றுக்கொண்டு விடலாம். போலீஸ் டிபார்ட்மெண்டிலேயே சில பேர் இந்த காலத்தில் கரப்ஷன் இல்லாத இடமே இல்லை என்கிறார்கள். அதனால் போலீஸில் கூட யாராவது சில பேர் திருடர் உபத்திரவத்தை தற்காலிகமாக போக்கின விட்டு அப்படி செய்ததற்காக பிரதி பிரயோஜனம் எதிர்பார்த்து கொண்டு இந்த மாதிரி பிரயோஜனம் விடாமல் கிடைத்து கொண்டே இருக்கணும் என்பதற்காக தாங்களே கூட திருட்டு பயத்தை பரப்பிக்கொண்டு ஜனங்களோடு உறவு விடாமல் செய்து கொள்வதாக கேள்விப்படுகிறோம். இதை போலத்தான் தேவ சக்திகளிலேயே ரொம்பவும் உத்தமமானவையாக இல்லாமல் மத்தியமமாகவும் மத்தியமத்தை விட கீழாகவும் இருக்கிறவை ஒருத்தனை தங்கள் ஆளுகையிலிருந்து போய்விடாமல் இருத்திக்கொள்ள பார்ப்பதும் உண்டு. மனுஷ இயற்கை என்பதில் அடங்கிய அநேக குணங்களுக்கு அசுர தேவ ரூபங்கள் உண்டு. வெளி இயற்கை என்பதன் ஃபோர்ஸுக்கும் சக்திகளுக்கும் தேவாசுர ரூபங்கள் உண்டு. இவற்றிலே தேவத்தன்மை உடையவை என்று சொல்லக்கூடியவற்றில் சிலவும் கூட ஒரு ஜீவனை எல்லா தன்மைகளுக்கும் அப்பாற்பட்ட ஆத்ம ஸ்தானத்துக்கு போக விடாமல் தங்களிடமே கட்டுப்படுத்தி கொண்டு அவன் மூலமாக தங்கள் இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்வதுண்டு.
சாதகர்களுக்கு ஒரு கட்டத்தில் சித்தி கித்தி என்று ஆச்சரியமான சக்திகள் உண்டாகி அவர்கள் அதிலேயே ஒரே அடியாக ஈடுபட்டு ஆத்மாவை மறந்து போவது இம்மாதிரியான சக்திகளின் ஆதிக்கத்தினால்தான். இவை எல்லாவற்றுக்கும் மேலே உள்ள ஈஸ்வரனிடம் நமக்கு அசையாத பிடிப்பு இருந்துவிட்டால் அப்போது இவற்றால் நம்மிடம் வாலாட்ட முடியாது. ஈஸ்வரன் என்று சகுனமாகத்தான் நினைத்து பிடித்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. ஆத்மா என்ற அந்த நம் இறுதி லட்சியமான வஸ்துவை அதுதான் நமக்கு லட்சியம் என்று குறித்தப்பாமல் கவனத்தில் வைத்து கொண்டிருந்தாலும் அதிலே நம்மை சேர பண்ணும் ஈஸ்வரன் இடையூறு உண்டாக்க பார்க்கும் அசுரர்கள், தேவதைகள் ஆகியவர்களுடைய பீடிப்பு நமக்கு இல்லாமல் பார்த்து கொள்வான், பார்த்து பார்த்து ரட்சிப்பான். ஈஸ்வர சக்தியை நிரம்ப பெற்று தாங்கள் பரபிரம்ம வஸ்துவே என்ற பிரஞான நிலையில் எப்போதும் உள்ளூர உள்ள உத்தம தேவதைகள் ஜீவனுடைய ஞான லட்சிய சித்திக்கு இடையூறு செய்யவே செய்யாது. இப்படிப்பட்ட ரத்ன திரயமாக ஈஸ்வரன், அம்பாள், மகாவிஷ்ணு என்று மூன்று பேரும் இருக்கிறார்களென்று அநேக காரணங்கள் காட்டி அப்பைய தீட்சிதர் நமக்கு உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இன்னும் பிள்ளையார், சுப்பிரமணிய சுவாமி, லக்ஷ்மி, சரஸ்வதி போன்றவர்களும் ராம கிருஷ்ணாதி அவதாரங்களும் இம்மாதிரியானவையே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.